வெற்றியின் ரகசியம். இந்த ஐந்து வழிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி பெற அனைவருக்கும் ஆசை இருக்கும். ஆனால் வெற்றி பெறுவதற்கான முறை குறித்த தெளிவும் சரியான செயல்பாடும் இல்லாமல் பலர் இடையே தவிக்கின்றனர். வெற்றிகரமான மனிதர்கள் பின்பற்றும் சில நுட்பங்களை நீங்கள் இன்று அறிந்து கொள்கிறீர்கள். இந்த ஐந்து வழிகளை உங்கள் நாளந்தோறும் பயன்படுத்தினால் வெற்றியை உங்கள் வாழ்க்கையில் உறுதியாக காணலாம். ஒன்று, தினமும் ஒரு புதிய விஷயம் கற்றுக்கொள்ளுங்கள். உலகத்திலேயே பெரிய சாதனையாளர்கள் தினமும் கற்றுக்கொள்ளும் பழக்கத்தை அடைவிக்கின்றனர். நான் அனைத்தையும் அறிவேன் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு நான் இன்னும் அதிகம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனப்போக்குடன் செயல்பட வேண்டும். எப்படி கற்றுக்கொள்ளலாம்? புத்தகங்கள் படிக்கவும், ஆன்லைன் கோர்சுகள் செய்யவும், தினமும் ஒரு புதிய தகவல் தெரிந்து கொள்ளவும், அறிவை மேம்படுத்திக் கொள்ளும் ஒரு சிறிய முயற்சி நாளொரு கட்டையாக உங்கள் வெற்றிக்கான கட்டமைப்பை உருவாக்கும். ரெண்டு, உங்கள் கனவை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய கனவுகள், நோக்கங்கள், லட்சியங்கள் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு. ஆனால் வெற்றியடைந்த அனைத்து மக்களும் தங்களது கனவுகளை எழுதி வைத்திருக்கிறார்கள். ஏன் கனவை எழுதி வைத்திருக்க வேண்டும்? உங்கள் நோக்கம் தெளிவாக இருக்கும். தினமும் உங்கள் கனவை நினைவுபடுத்திக் கொள்ளலாம். அதை அடைய நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். ஒரு வெற்றிகரமான வாழ்க்கைக்கு முதல் படியாக உங்கள் கனவுகளை ஒரு காகிதத்தில் எழுதி தினமும் அதை பார்த்து செயல்படுங்கள். நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். இருபத்தி நான்கு மணி நேரம் அனைவருக்கும் சமமாக உள்ளது. ஆனால் சிலர் அந்த நேரத்தினை திறம்பட பயன்படுத்தி வெற்றி பெறுகின்றனர். நேர மேலாண்மை எப்படி செய்யலாம்? டு do list தயாரிக்கவும், முக்கியமான பணிகளை முன்னுரிமை வழங்கவும் ஒவ்வொரு நாளும் குறைந்தது முப்பது நிமிடம் பயனுள்ள ஒரு பழக்கத்திற்காக ஒதுக்கவும். நேரத்தை சரியாக பயன்படுத்துவோருக்கு மட்டுமே வெற்றியின் வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். நேர்மறை பாசிட்டிவ் ஆள்களுடன் இருங்கள். உங்கள் சுற்றுப்புறம் உங்கள் வாழ்க்கையை உறுதி செய்யும். நீங்கள் யாருடன் இருக்கிறீர்களோ அவர்கள் உங்கள் எண்ணங்களை, செயல்பாடுகளை நிர்ணயிக்கின்றனர். எந்த சூழலில் இருக்க வேண்டும்? உங்களை ஊக்கப்படுத்தும் நண்பர்கள், உங்களுக்கு உதவக்கூடிய மெண்டார்கள், நேர்மறை ஆற்றல் நிறைந்த புத்தகங்கள் மற்றும் வீடியோக்கள். எதிர்மறை ஆற்றல்களை விட்டு விலகி உங்களை வளர்க்கக்கூடிய சூழலில் இருப்பது அவசியம். திட்டம் போடுவது மட்டும் போதாது, செயல்படுங்கள். பலருக்கும் வெற்றிக்கான பெரிய கனவுகள் இருக்கும். ஆனால் அதை செயல்படுத்துவதில்தான் தோல்வி அடைகிறார்கள். வெற்றி பெற நாளைக்கு என்று ஒதுக்காமல் இன்றே செயல்பட வேண்டும். எப்படி செயல்படுவது? குறைந்தபட்சம் ஒரு சிறிய முயற்சி செய்தாவது ஆரம்பிக்கவும், தயக்கம் விடுத்து ஒவ்வொரு நாளும் முன்னேறுவதற்கான திட்டம் அமைக்கவும், தோல்வியின் போது அதிலிருந்து கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்யவும். ஒரு பெரிய கனவை சாதிக்க முதல் அடியை இப்போது எடுத்து வையுங்கள்.
முடிவுரை: வெற்றியாளர்கள் குறிப்பிட்ட பழக்கங்களை கடைபிடிப்பதன் மூலம் மட்டுமே வெற்றி பெறுகிறார்கள். இந்த ஐந்து வழிகளை நீங்கள் உங்கள் தினசரியில் கொண்டு வந்தால் நாளொன்றுக்கு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். நீங்கள் எந்த வழியை முதலில் முயற்சிக்கப் போகிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமானதுன்னு தோணுச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Subscribe பண்ணி லைக் ஆன் ஒன்னும் தவறாதீங்க. நீங்க எதை ஃபாலோ பண்ண போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாம் சந்திக்கலாம் அடுத்த கட்டுரையில.